வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூணு குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேரும் முதலாவது யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா, என்ன பேர் தம்பிக்கு?
வடக்கேசர்.
மதுகீசன். மதுகீசன் அப்பாவுக்கு என்ன பேர்?
தக்குண.
அம்மாக்கு?
தலைமகள்.
கலைமகள். சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் மதுகீசன் வீட்டை?
அந்த ஹரிணி.
ஆ, ஓகே.
அம்மாமா மாமா.
ம், கரணிக்கு என்ன? கரணி யார் உங்களுக்கு? தங்கச்சியோ அக்காவோ யார்?
அக்கா இல்லை,
அக்கா இல்லை, தங்கச்சி. என்ன தங்கச்சி இருக்கிறாவோ?
தங்கிச்சிருக்கிறா.
அப்போ நீங்கள் அண்ணாவோ? சரி, எங்களுடைய அண்ணா இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க அண்ணா? மதுகீசன் எனக்கு இப்போ என்ன செய்து காட்ட போறீங்க?
காக்காவும் தண்ணியும்.
காக்காவும் தண்ணியும். சரி, சொல்லுங்க பாப்பா.
ஒரு நாள் காக்கா வந்து வாழ்ந்து வாழ்ந்ததாம். தண்ணி பானைக்கு இருந்ததாம்.
ம்,
அப்ப தண்ணி குடிக்க கொஞ்சம் மறந்துடாம். கல்லுக்க கல்லுக்கு எல்லாத்தையும் போட்டு தண்ணியை குளிச்சுட்டு வந்து போகிறான்.
ஓகே. அதுக்கு சரியான தாகமாம். அப்போ என்ன செய்ததாம்? அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு பார்த்து தான் தண்ணி இருக்குதோ தண்ணி இருக்குதோண்டு. அப்போ ஒரு என்னத்துக்குள்ள தண்ணி இருந்தது?
பானைக்க
ஆ, பானை உண்டுக்கு ஒரு கொஞ்சம் தண்ணி இருந்ததா?
கொஞ்சம் தண்ணி,
ஓகே, அதை வெட்டி பார்த்ததா? வெட்டி பார்க்க என்ன நடந்ததா?
கொஞ்சம் இல்லையா?
வெட்டே இல்லை அதுக்கு. ஓ, அதுக்கப்புறமா என்ன செய்தது?
கல்லுக்க பானைக்கு போட்டு தண்ணியை குளிச்சுட்டு வந்து போகிறான்.
ம் ம் அதுக்கு பிறகு காகம் வந்து தாகம் தீர குடிச்சிட்டு ஆஹான்னு பறந்து போயிட்டுதான்.
பறந்து போட்டதா?
காக்காண்டு என்ன கத்துறது?
கா கா
கிளி எப்படி கத்தும்?
கி கி கூ கூ
குயில் கூ கூ. நாய்
போ போ.
ஓ ஓ ஒன்று கத்துமே. உங்களோட விட நாய் நிற்கிதோ?
இல்லை,
அப்போ என்ன நிற்கிது மதிகீசன் வீட்டை?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. விருப்பம் இல்லையோ உங்களுக்கு வளர்க்குறதுக்கு? இல்லை. சரி, அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அப்பா ஒரு சேலை லோகிதார் லோகிதார்.
அம்மா? ம், லோயரோ? சரி, பிள்ளைக்கு என்ன வேலை பிடிக்கும் நிறைய? ம் பிள்ளைக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் உங்களோட அப்பா மாதிரி வளர்ந்த அப்புறம் என்ன வேலைக்கு போக பிடிக்கும்?
வந்து குறும்பு.
ஆ, பிள்ளை கொழும்புக்கு போக பிடிக்குமோ?
குறும்பு.
போயிருக்கிறீங்களோ கொழும்புக்கு?
விடியால வளரணும்.
ஆ,
பழுத்து விடியால வளரணும்.
அடடா, நாங்கள் படித்து பெரிய ஆளாக வந்த பிறகு கொழும்புல போய் வேலை செய்ய பிடிக்கும் பிள்ளைக்கு நிறைய. சரி, இப்போ அப்பா எங்கே கூட்டிக்கொண்டு போயிருக்கிறார் மதிகீசனை?
பாக்குக்கு.
ஓகே
அடுத்தது டீச்சாக்கு.
ஓகே.
கல்யாணம் வீட்டை.
ம்
தம்பிட்ட வீட்டை.
பாக்குக்காரர் போவீங்கள்? பாக்குக்காரர் போகிற நீங்கள்?
அப்பா, அம்மா.
ம் ம்
கடினி. அம்மா, மாமா.
எல்லாரும் சேர்ந்து போவீங்க பாக்குக்கு என்ன?
ஓ.
சரி, ஓகே. இப்போ எனக்கு டுவிங்கிள் டுவிங்கிள் பாடி காட்டுறீங்களோ?
ஓ.
பாடி காட்டுங்க பாப்பா.
Twinkle, twinkle, at the star, how I wonder what the star. அப்பா வாழ வெட்டக்காய் நாய்க்க நாய்ம என்ன செய் திங்கள் திங்கள் அட்ட சார் அவாய் வந்து வட்ட சார்.
யார் சொல்லி தந்தது?
அப்பா.
அப்பா. நர்சரிக்கு போகிற நீங்களோ?
ஓ.
எத்தனை வயசு பட்டுக்கு?
எனக்கு
எனக்கு அஞ்சு வயசோ நாலு வயசோ?
நாலு.
நாலு வயசு. எந்த நர்சரி போகிற நீங்கள்?
கிட்பாக்.
கிட்ஸ் பார்க்குக்கு போகிற நீங்கள். சரி, இப்போ எனக்கு நிலா நிலா ஓடிவா பாடி காட்டுறீங்களோ?
ஓ.
பாடுங்க பாப்பா.
இல்ல இல்ல ஓடிவா எல்லாம் வேணா ஓடிவா வெள்ளை ஏறி ஏறிவா மல்லி குப்பு கொண்டு வா அட்டை மட்டம் விழாவ மாடி தோண விழாவ அட்டமாவது படர்ந்து வா
ம்
பம்பரம் போல துட்டி வா.
ஓகே, பம்பரம் போல சுற்றி எங்கே வேற ஒன்று மோடி மதுகீசன் விட்டு ஓடி வா அப்படின்னு சொல்லி நாங்கள் பாட்டு பாடுவோம் என்ன?
ஓ.
ஓ, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
மண் விளையாட்டு.
மண் விளையாட்டு தான் பிடிக்கும் எல்லாருக்கும் என்ன? சரி, மண்ணில் என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
அள்ளி போட்டு.
ம்
வாளிக்க போட்டு.
ஓகே.
தண்ணீரம் அதுக்கு போட்டு வாளிக்க.
ம் ம்
அதீவம்.
யார் யார் விளையாடுற நீங்கள்? யார் யார் விளையாடுற நீங்கள்?
ஓடிய நான் எல்லாம் இருந்தாங்க.
எல்லாரும் சேர்ந்து விளையாடுற நீங்கள்.
ஓ.
சரி, மதிகீசனி பாட்டுக்குட்டி பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
ஓ.
பாடுங்கோ.
ஆட்டுக்குட்டி என்ன குட்டி ஆமி நானா தென்ன குட்டி ஓட்டம் ஓடி அடவ
ஓகே, ஆட்டுக்குட்டி பார்த்துருக்குறீங்களோ? எங்கே பார்த்து நீங்கள்?
பழைய வீட்டை.
பழைய வீட்டை இருந்ததோ?
ஓ.
இப்போ இல்லை என்ன பிள்ளைகிட்ட?
இல்லை.
இல்லை. சரி, ஓகே. என்ன சாப்பிட்டுட்டு வந்த நீங்கள்?
தோசை.
தோசை சாப்பிட்டுட்டு வந்த நீங்களோ? தோசையும் என்னமும் சாப்பிடுவீங்க?
ஆ?
தோசை என்னத்தோட சாப்பிடுவீங்க?
தம்பலை.
சம்பளோடையோ? பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
தம்ம தோசை, புட்டு,
ம் ம்
மடுக்கிடி,
ம் மிரக்கறி. என்ன மிரக்கறி பிடிக்கும் பிள்ளைக்கு?
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு பிடிக்கும். வேற?
இது தோசை, கீரை,
ம் ம்
இட்லி.
இட்லி எல்லாமே எங்களை மதுகிசனுக்கு பிடிக்கும். எல்லா சாப்பாடுமே என்ன எந்த சாப்பாடுமே எங்களுக்கு வேண்டாம்னு நாங்கள் ஒதுக்கி விடக்கூடாது, அப்படித்தானே?
ஓ.
ஓ, எனக்கு இப்போ டூ லிட்டில்
தோடுத்து பிங்கஸ்.
டூ லிட்டில் கெண்டாஸோ?
தோடுத்து பிங்கஸ்.
ஆ, பாடுங்க.
தோடுத்து பிங்கஸ்.
ம்
எட்டி மண்டபோ மண்ணா பீட்ட மண்ணா போர்.
மிச்சம் நாங்கள் மறந்து போனோம், அப்படித்தானே மதிகீசன்? நாங்கள் நாலு வயசு குட்டி தான், எல்லாம் எப்படி ஞாபகம் வச்சிருக்கிறது. தங்கச்சிட்ட என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
போல்.
போல் அடித்து விளையாடுவீங்களோ? மண்ணுக்கு மண் விளையாட்டு கூட்டிகிட்டு போக மாட்டீங்களோ?
ஆ?
மண் விளையாட.
குட்டி பிள்ளை.
ஆ,
குட்டி பிள்ளை.
அச்சோ, குட்டி பிள்ளை. எனக்கு தெரியாதானே குட்டி பிள்ளைண்டு. நல்ல குட்டி பிள்ளையோ உங்களோட தங்கச்சி?
ஓ.
எந்த அளவு குட்டி பிள்ளை?
குட்டி பிள்ளை.
இந்த அளவு குட்டி பிள்ளையோ?
ஓ.
அடடா. அப்போ அண்ணா என்ன செய்வீங்க? அண்ணா என்ன செய்கிற நீங்கள் உங்களோட குட்டி பிள்ளைக்கு?
இன்றைக்கு கடனுக்கு காய்ச்சல்.
அடடா, காய்ச்சலோ? ஏன் காய்ச்சல் வந்தது?
தண்ணிக்கு தெரிஞ்சுவா.
தண்ணி அலையிறவாவோ?
ஓ.
நீங்கள்?
நான் இல்லை.
நான் இல்லை. அப்ப அண்ணாவை பார்த்து பழகல தங்கச்சி, தானா போய் தண்ணி அலைஞ்சு காய்ச்சல் வந்துட்டோ.
ஓ.
அதே மாதிரி நாங்களும் என்ன செய்யணும்? தண்ணிக்கு நிறைய நேரம் அல் ஓ அலைஞ்சா காய்ச்சல் வரும்.
காய்ச்சல் வரும்.
என்ன காய்ச்சல் வரக்கூடாது தானே?
ஓ. ஓ.
கவனமாக பார்க்கணும் தங்கச்சியை.
ஓ.
சரி, மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். மதிகீசன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறிய திருடவழியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா கவின். அப்பாவுக்கு என்ன பேர்?
இருக்குமே.
அம்மாக்கு?
ஓவியா.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் கவின் வீட்டை?
அண்ட் அம்மா, அச்சன்,
ம்
அப்பா.
ம்
அப்பா
அப்பா வேலை போகிறவரோ?
ஆ
உங்கள் வேலை போகிறவர்?
கடை.
கடை. அம்மா
அம்மா விட்டு சமைக்கிறவா.
வீட்டு ரெண்டு சமைக்கிறவாவோ? உங்களுடைய அம்மா என்னெல்லாம் சமைப்பா? என்ன சமைக்க தெரியும் உங்களுடைய அம்மாவுக்கு?
குழம்பு வைப்பா.
ஓகே, குழம்பு மட்டும்தான் கவின் அம்மாவுக்கு சமைக்க தெரியும். ஆ, வேறு ஒன்றும் செய்ய தெரியாதோ?
ம் ம்
தோசை இட்லி எல்லாம் சுட தெரியாது உங்களுடைய அம்மாவுக்கு?
தோசை தரவா.
ஆ, குழம்பு.
கோதுமை ரொட்டி தரவா.
ம் பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? கவினுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
ரொட்டி.
கோதுமை மா ரொட்டி பிடிக்குமோ? சரி, வேறு?
வாழை போட்டு பிடிக்கும்.
வாழை
அத்தோட வாழை போட்டு சாப்பிடுவேன்.
வாழைப்பூ வாங்கி சாப்பிட்றீங்களோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க கவின்?
புள்ளிக்கோழி.
புள்ளிக்கோழி பாடி காட்டுங்க.
புள்ளி கோழி வந்தது, பொறுக்கி நெல்லை தின்னது, வெள்ளை நாந்த கூட்டியோ முட்டை ஒன்று விட்டது, முட்டை வச்சு மகிழ்ச்சிய முழு முழுத்து குளித்தது, செட்டை வச்சு கூவிய கொக்கோ கங்கு.
வீட்டு கோழி நிற்கிதோ?
இல்லை, அத்தை விட்டு தான் நிற்குது.
அத்தை விட்டு தான் நிற்கிது. முட்டை விட்டு பார்த்த நீங்களோ?
முட்டை நிற்கிறேன், முட்டை போடாது.
முட்டை போடாது. அத்தை என்ன தாரவா பிள்ளைக்கு?
வாழை போட்டு இட்லி
ம் ம்
சாப்பாடு.
சாப்பாடு எல்லாம் அத்தை தருவா. இப்போ அம்மா தாரையில்?
தரவா.
அம்மாவும் தாரவா அத்தையும் தாரவா. என்ன இந்த பிள்ளைக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்? என்னவா வர விருப்பம்?
சாப்பிட இருப்போம்.
ம்
சோறு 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 சாப்பிட இருப்போம்.
சோறு சாப்பிட விருப்பம். ரொட்டி சாப்பிட விருப்பம்.
ரொட்டி சாப்பிட இருப்போம்.
ஓகே, படித்து நீங்கள் அப்பா மாதிரி பெரிய ஆளாக வந்துட்டீங்களல்லோ.
ஆ
அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்யணும்? வேலைக்கு போகணும். எனக்கு தோசையம்மா தோசை பாடி காட்டுறீங்களோ?
பாடி காட்டுங்க.
தோசை அம்மா தோசை, அம்மா திட்ட தோசை, அரிசி மாவு உளுந்து மாவு ரெண்டு திட்ட தோசை, அப்பாவுக்கு நான்கு, அண்ணாக்கு ரெண்டு, அம்மாவுக்கு மூன்று, சின்ன சின்ன ஆசை திகட்ட பூசை.
திருப்பி கேட்டால் உங்களுடைய அம்மா தர மாட்டாவோ? தர மாட்டாவோ தருவாவோ? திருப்பி கேட்டா
ஆ இதுவா
எத்தனை தோசை சாப்பிடுவீங்க? ரெண்டு தோசை தான்.
மூன்று.
மூன்று தோசை சாப்பிடுவீங்களோ?
ஆ
தோசை என்ன தோசை சாப்பிடுவீங்க?
குழம்பு.
குழம்போடு சாப்பிடுவீங்கள். என்ன குழம்பு?
ஆ தக்காளி குழம்பு.
தக்காளி குழம்போடு சாப்பிட்றதோ? சரி, பிள்ளை படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னம்மா வர விருப்பம்? டாக்டராக வர போகிறீங்களோ, இன்ஜினியராக வர போகிறீங்களோ, டீச்சராக வர போகிறீங்களோ, இது என்ன வர போகிறீங்க?
ஆ அப்பா மாதிரி.
அப்பா மாதிரி வர போகிறீங்க. சரி, ஓகே. வடிவா படிக்கணும் என்ன கவின்?
ஆ ஆ
படிப்பீங்களோ வடிவா? ஓகே. இப்போ எனக்கு ஒன் லிட்டில் ஃபிங்கர் பாடி காட்டுறீங்களோ?
ஆ One litre, two litre, three litre finger, four litre, five litre, six litre finger, seven litre, eight litre, nine litre finger, four litre, five litre, six litre finger, you may can.
பாடி காட்டுங்க பாப்பா. Okay. பிள்ளைங்க கையில் எத்தனை விரல் இருக்கு?
ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, அஞ்சு.
ம் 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 அஞ்சு. மற்ற கையில்?
ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, அஞ்சு.
ஆ ஆ ஆ ஆ அஞ்சு. ரெண்டு கையிலும் அஞ்சு அஞ்சு விரல் இருக்குது. என்ன எல்லாருக்கும் அஞ்சு அஞ்சு விரல் தான் இருக்குது. சரியா கவின்? உங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
மாங்காய் விளையாட்டு,
ஓகே
பாக்கு,
ஓகே.
விளாட்சமான்
விளையாட்டு சாமான் பாக்கிலும் மாங்காயிலும் என்ன விளையாட்டு விளையாடுற நீங்கள்? என்ன விளையாட்டு விளையாடுற நீங்கள்?
விளையாட எரிஞ்சுலா
விளையாடுறதுதான். ஆ, எரிஞ்சு விளையாடுற நீங்கள். யார் யார்?
நானே எழுதுவேன்.
நீங்களே எரிஞ்சு விளையாடுவீங்க.
ஆ
சரி, அப்போ எங்கே ஊட்டிக்கொண்டு போயிருக்கிறார் பிள்ளைய?
அத்தை விட்டேன்.
அத்தை விட்ட.
ஆ
அத்தையண்டா நிறைய பிடிக்கும் போல எங்கட கவினுக்கு.
மாங்காய் பழக்கம் நான் அங்கே விழுந்தா பேசு மாங்காய்
ஓகே. அப்போ அத்தை பேச மாட்டாவோ?
இல்லை,
அத்தை பேசுவாவோ பேச மாட்டாவோ?
பேச மாட்டேன்.
பேச மாட்டா.
ம்
அத்தைக்கு கவினண்டா நிறைய பிடிக்கும்.
ம் ம்
ம் கோயிலுக்கு போடுறீங்களோ கவின்?
ஆ
எந்த கோயிலுக்கு போகிற நீங்கள்?
லட்டு.
நல்லூருக்கு போகிற நீங்களோ? சரி, எனக்கு தேவாரம் சொல்லி காட்டுங்க பாப்பா.
சொச்சின வேலிக சோதிவானவ பொச்சின திந்த பொந்த கையோல எச்சுன போட்டியோ கடையை பார்த்து எச்சுனாவ நமச்சிவாயவே.
திருச்சி டம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சரி, நல்லூரில் போய் தேவாரம் எல்லாம் சொல்கிறதோ கவின்?
ம் ம்.
ம் சரி. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கவின் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறிய திருடவலையை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்? தாருஜன். தாருஜன். அப்பாவுக்கு என்ன பேர்? அம்மாவுக்கு என்ன பேர்?
நானும் சக்தி.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் தாருஜன் வீட்டை?
நான் மட்டும்தான்.
நீங்கள் மட்டும்தான்? நான் மட்டும்தான் வீட்டை. அப்போ ஒரே குழப்படி தான் வீட்டை. என்ன தாருஜன், நிறைய குழப்படி செய்வீங்களோ? குழப்படி செய்வீங்களோ? குறும்புத்தனம் நிறைய செய்வீங்களோ? என்ன செய்வீங்க?
ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ஒன்றும் செய்ய மாட்டேன் வீட்டை, பேசாமல் போயிருப்பேன். சரி, அப்பா வேலை போகிறவரோ?
ஓ.
எங்கே போகிறவர்?
சரி.
சிபிக்கு. அம்மா
பேங்கு.
பேங்குக்கு. அப்போ நீங்கள் யாரோட இருக்கிற நீங்கள் வீட்டை? யாரோட இருப்பீங்க வீட்டை?
அம்மா போன அப்பாவோட, அப்பா போன அம்மாவோட.
ஓகே, மாறி மாறி ரெண்டு பேரோடும் இருப்பீங்கள். பிள்ளைக்கு என்ன வேலை பிடிக்கும் படித்து பெரிய ஆளாக வந்த பிறகு?
தொட்டர.
டாக்டராக வரணுமென்று ஆசை. அப்போ வடிவாக படிக்கிற நீங்களோ?
ம்.
என்னவா வந்தாலும் நாங்கள் வடிவாக படிக்கணும். என்ன ச தாருஜன்?
ம்.
ம் சரி, இப்போ தாருஜன் எனக்கு கதை சொல்ல போறீங்க. என்ன கதை சொல்ல போறீங்க?
ம்.
காகமும் என்ன கதை சொல்ல போ?
காகமும் தண்ணி.
இல்லை,
அது
காகமும் பணியாரமும்.
இல்லை.
இல்லை.
காகம் பணியாரம் இல்லை,
அப்ப
குரங்கும் பணியாரம்.
குரங்கும் பணியாரமுமோ? அந்த கதை சொல்லுவீங்களோ?
தெரியாது.
தெரியாது. அப்ப காகம் வடை சாப்பிட்ட கதை, காகமும் வடையும் சொல்லுங்க பாப்பா.
ஒரு நாள் பாட்டி இருந்தவா, அவ வடை சுட்டுக்கிட்டு இருந்தவா.
ம் ம்
அப்பதான் காகம் வந்தது. பாட்டி கிட்ட வடை தாங்கன்னு கேட்டது. பாட்டி ஒரு வடை கொடுத்தவா.
கொடுத்தவாவோ பாட்டி வடை?
ம்.
என்ன எடுத்து கொண்டு வர சொல்லி சொன்னவா காகத்திட்ட?
இறகு இது வேற காகம் மாதிரி.
என்ன? அடடடா, அது வேகம் வேற காகமோ?
ஓ, அப்ப நரி வந்தது.
சரி, அப்ப சொல்லுங்க நீங்க. ம்
அப்ப அந்த காகம் காக்கான்னு பாடுமா.
ம் ம்
வடை கீழே விழுந்துட்டான். நரி தூக்கிக்கிட்டு ஓடிட்டான்.
அச்சோ, காகம் பாவம் என்ன. சரி, அது என்ன விறகு எடுத்து கொண்டு வர கதை? அது வேற கதை, இது வேற கதை. யார் பிள்ளை கதை சொல்லி தாரது? கதை யார் சொல்லி தாரது?
அம்மா.
அம்மா. அம்மா வேறு என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா? அணிலே அணிலே ஓடிவா பாடுவோமோ? பாடுவோமோ நாங்கள்?
ஓ ம் பாடு.
ம், பாடுவோம்.
அணிலே அணிலே ஓடிவா, அழகு அணிலே ஓடிவா, கொய்யா மரம் ஏறிவா, உண்டு பழம் கொண்டு வா, பாதி பழம் என்னிடம் மீதி பழம் என்னிடம், கூடி கூடி இருவரும் கொறித்து கொறித்து தின்னலாம்.
ஓகே, நாங்கள் அணில் சாப்பிட்டது சாப்பிடலாமோ?
ம்
இல்லை, என்ன சாப்பிடக்கூடாது தானே? ஓகே, நாங்கள் வந்து பாட்டில் மட்டும்தான் பாட முடியும். என்ன பழம் பிள்ளைக்கு பிடிக்கும் நிறைய?
Apple, orange,
okay okay,
papaya,
papaya வேறு. சரி, எனக்கு இப்போ இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்க பாப்போம். நான் எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாட மாட்டேன். நான் தாருச்சன். சரியோ தாருச்சன்?
ம்
பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும் நிறைய?
ம் பால்.
ம், யாரோட விளையாடுவீங்க?
அம்மாவோட.
அம்மாவோட. சரி, வேறு என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
சமைக்கிறது.
சமைக்கிறது. என்ன சமைக்க தெரியும் உங்களோட தாருஜனுக்கு?
எல்லாம் சமைக்க தெரியும்.
அடடா, எல்லாம் சமைக்க தெரியும். அது என்ன எல்லாம்?
ம்
என்னென்ன? சரி, சோறு எப்படி சமைப்பது சொல்லுங்க பாப்போம். எல்லாம் சமைக்க தெரியுமா? சோறு எப்படி சமைப்பீங்க?
உப்பு, மிளகாத்தூள்,
ஓகே. ஆஹா,
காய்கறி.
காய்கறி எல்லாம் போட்டு நாங்கள் குலசாதம் செய்வோம். என்ன சாப்பாடு பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்? என்ன சாப்பாடு? அப்போ அப்பா அம்மா வேலைக்கு போனால் தாருஜனை வீட்டை சமைச்சு சாப்பிட்றது. எல்லாம் அம்மா சமைச்சு வச்சுட்டு போயிடுவாவோ? அம்மா சமைச்சு வச்சுட்டு போயிடுவாவோ? என்ன செய்வா?
அம்மா சமைச்சு வச்சுட்டு அம்மா பூச்சி அமைப்பு வைப்பா, அப்புறம் போயிடுவா.
ஆ
அது அது அப்படியே நேற்று தான் பண்ணினான்.
ம்
ஆனாவா வேறு சம்பளம் மாதிரி இருக்கிறத செஞ்சு போட்டா, அப்படி செஞ்சு போட்டா.
அச்சோ, அப்படி செஞ்சு போட்டா அதால எங்களுக்கு விருப்பம் இல்லை, அப்படித்தானே?
ம் எனக்கும் விருப்பம் இல்லை.
உங்களுக்கும் விருப்பம் இல்லை. சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
நூலி
நூடுல்ஸ். என்னத்தோட சாப்பிடுவீங்க நூடுல்ஸ்?
மிளகாத்தூள்.
மிளகாத்தூளோ? உரைக்காதோ மிளகாத்தூள்?
உரைக்கிறது.
உரைக்கிறது. உரைச்சாலும் எங்களுக்கு நிறைய பிடிக்கும் போல. நிறைய பிடிக்குமா பிள்ளைக்கு?
ம்
ம் சரி, படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் பிள்ளைக்கு என்ன வேலை பிடிக்கும்? என்ன செய்யணுமெண்டா ஆசை?
டோட்டலா.
டாக்டர் ஆக்கி வரணும். எங்கிட்ட டாக்டர் நிறைய மிளகாத்தூள் சாப்பிடுவார். என்ன தாருஜன் டாக்டர்? என்ன? ம் ம் சரி, அப்பா என்னை அழைத்து சென்றார். பாடுவோமே?
ஓ.
பாடுங்க.
அப்பா என்னை அழைத்து சென்றார். அங்கு ஓடிடம் அங்கு இருந்த மயிலும் குயிலும் ஆடி திரிந்த பொல்லா நரியும் புணுகு பூனை எல்லாம் நின்றது. குட்டி மாங்கல் ஒட்ட ஸ்விங்கி கூட நின்றது. குரங்கு என்ன பார்த்து பார்த்து குறு கொண்டது. யானை ஒன்று காதை காதை ஆட்டி நின்றது. முதலை தலையை தூக்கி பார்த்து மூச்சு விட்டது. கரடி கூட உருமிக் கொண்டு காலை தூக்கிச்சு. சிறுத்தை ஒன்று கோபத்திலேயே சீறி பாய்ந்தது. அங்குங்க பக்கத்தில் சிங்கம் நின்றது. கரடி சிங்கம் புலியை கண்டும் கண்டு பயமில்லை. சூரனை போ நின்றிருந்த துளியும் பயமில்லை. சென்று அந்த இடம் உனக்கு தெரியவில்லையா? மிருக காட்சி சாலை தானே, வேறொன்றுமில்லை.
ஓகே, அப்பா கொண்ட பிள்ளைய மிருக காட்சி சாலை காட்டினவரோ? போனீங்களோ சூக்கு?
ஓ.
போனீங்களோ?
ம் எல்லாரோடையும்,
சரி, எல்லாரோடையும். யார் எல்லாரோடையும் போன நீங்கள்?
அக்காவோடையும் அம்மாவோடையும் அப்பாவோடையும்
ம் ம்
போனேன்.
போன நீங்கள். சரி, அங்கே போயிட்டு பிள்ளைக்கு எந்த விலங்கு நிறைய பிடிச்சிருக்கு?
எல்லாம் பிடித்திருக்கு.
எல்லாம் பிடித்திருக்கு. பாம்பெல்லாம் பார்த்துருக்குறீங்களா? அப்ப மயிலும் பார்த்துருக்குறீங்களோ?
ஓ, மயிலும் பார்த்துருக்கேன். ஓ, ஆனா ஒரு மயில்.
நீங்க? அச்சோ, ஒரு மயில் தான் நீங்கள் போய் நின்றதோ?
ஓ,
தோகையோட நின்றதோ? வடிவா தோகை விரிச்சு காட்டினதோ? என்ன செய்தது மயில்?
தோகை வெட்டி காட்டினது. தோகைய தோகை பிடி திட்டு அப்படி இருந்தது என்னை பார்த்ததுக்கப்புறம்.
அடடா, அப்ப உங்களை பார்த்தோன்னே மயிலுக்கு பிடிச்சிருக்குது.
ம்
சச்சோ, உங்களோட தாருக்ஷன் வந்து நிற்கிறார் அப்படின்னு சொல்லி அதை என்ன செய்திருக்கு?
விரி
தோகையை விரித்து காட்டிட்டு உங்களை பார்த்து கொண்டு நின்றுருக்குது. என்ன நீங்களும் வடிவா பார்த்துட்டு வந்துட்டீங்க.
ம்
சரி, வேறு எங்க அப்பா கூட்டிக் கொண்டு போனவர் பிள்ளைய?
கொழும்புக்கு
ம், கொழும்புக்கு மட்டும்தான் அப்பா கூட்டிக் கொண்டு போனவரோ?
கடைக்கு.
ஓகே.
ஆனா உடுப்பு கடை விளையாட்டு சாப் அப்போ அந்த உடுப்பு கடை தள்ளி அகல போனது. அப்ப அங்க தள்ளின உடனே அந்த கடை விளையாடு சாமான் கடையா மாறிட்டு.
ஆ, அடடா, அப்போ நீங்கள் என்ன விளையாட்டு சாமான் எடுத்து நீங்கள் அங்கே போயிட்டு?
எனக்கு விருப்பமானது,
என்ன விருப்பமானது உங்களுக்கு?
எனக்கு அது விருப்பம், அந்த ரொட்டர் அது விருப்பம்.
எது? ஓ, ஓகே. அப்போ டாக்டர் செட் எடுத்து ஸ்டெத்தஸ்கோப் எல்லாம் வச்சு அப்பாக்கு அம்மாக்கெல்லாம் காய்ச்சல் பார்த்தாச்சு நாங்கள்.
ஓ
ஓ, எப்படி பார்ப்பீங்க? மூச்செடுக்க சொல்லியெல்லாம் பார்ப்பீங்க.
ம்.
ஓகே, அப்போ நீங்கள் வருங்கால டாக்டர் தானே, அது உங்களுக்கு கட்டாயம் தேவை. சரியோ தாருக்ஷன்? தாருக்ஷன், ம், மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தாருக்ஷன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸும் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.